இது பூனை சட்னினா கிடையாது.
அப்பக்கோவை தழை நம்ம வீட்டில் நிறையா தழைஞ்சிச்சு. நம்ம இதை வச்சு சட்னி செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வந்து இந்த அப்பக்கோவை வளர்ந்து வெத்தலை கொடி மேலே ஏறிடுச்சு. அதனால நாங்கள் இதெல்லாம் கட் பண்ணி சுத்தம் பண்ணலான்ட்டு எடுக்க போகிறோம். இதை தான் நாங்கள் சட்னி அரைக்க போகிறோம் இன்னைக்கு.
அம்மா இதையா?
சரி, ஒரு ஒரு இலையாக பறிச்சு போடணும்.
கீழே உட்காந்து படிச்சா
ம் இதில் இருக்கிறத பறிச்சு போடு.
இந்தா.
அதுக்குள்ளே போடுறே. வாங்க, நம்ம சட்னிக்கு தேவையான அப்பக்கோவா தழை பறிச்சாச்சு. இதை பறித்து நம்ம எப்படி சட்னி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கொடியாக கட் பண்ண அப்பக்கோவையை நம்ம பறித்து சட்னிக்கு தேவையான அளவு இப்படி பறித்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு இலையாக இங்கே பாருங்கள், ஒவ்வொரு இலையாக பறித்து எடுத்து எடுத்துக்கிட்டோம். இந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு இந்த தண்டை வந்து மண்ணில் நட் பதியம் போட்ட மாதிரி நட்டு வச்சாவே வந்து புதிய அப்பக்கோவா தழை சூப்பராக தழைஞ்சிரும். இங்கே பாருங்கள், மண்ணில் மோதின இடமெல்லாம் இந்த மாதிரி கிழங்கு விட்டு அது தழையும். இந்த கிழங்கு அப்படியே மண்ணில் நட்டு வச்சோம்னா புதுசாக அப்பக்கோவா செடி சூப்பராக தழைஞ்சிரும். இங்கே பாருங்கள், அப்பக்கோவை மண்ணில் மோதின இடம்லாம் இது மாதிரி கிழங்கு வச்சு அது ஒரு கொடியாக தழைய ஆரம்பிச்சிரும். நான் உங்களுக்கு நட்டு வச்சு காமிக்கிறதுக்காக இதை எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், அழகாக அப்படி கொடி மண்ணில் மோதின இடத்துல இப்படி கிழங்கு விட்டுருக்கு. இதை வந்து நம்ம வந்து மண்ணை தோண்டி இந்த கிழங்கு உள்ளே வச்சு இப்படி வச்சிட்டோன்னா புதுசாக அப்பக்கோவை கொடி சூப்பராக தழைஞ்சிரும். அது இல்லாமல் நம்ம வந்து இப்படி தலையெல்லாம் பறிச்சுட்டு வேஸ்ட்டு கொடி இருக்குல்ல, அதை வந்து நம்ம பதியம் போட்டு வச்ச மாதிரி நட்டு வச்சாவே போதும், அப்பக்கோவா செடி சூப்பராக தழைஞ்சிரும். இது ரெண்டில் எது தலையுதுன்னு நம்ம பார்க்கலாம். இதையும் நான் நட்டு வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ இதுக்கு இடையில ஒரு குச்சி ஊனி அதை சேர்த்து இப்படி நம்ம கட்டி கட்டி மேலே கொண்டு போகலாம். இப்போ நட்டு வச்சுருக்கேன். தலையை ஆரம்பிக்கும் போது நம்ம குச்சி ஊனிக்கலாம்.
இங்கே பாருங்கள், நம்ம அப்பக்கோவை தலையை தலையெல்லாம் பிச்சுட்டு வெறும் கொடியை மட்டும்தான் நட்டு வச்சோம். பாருங்கள், பத்து பாஞ்சு தலை விட்டுருச்சு பத்து நாளுக்கு அப்புறம். இதே மாதிரி த கிழங்கு ஊனி வச்சோம், அதில் இன்னும் தலை வைக்கல. ஆனால் கொடி பச்சையாக தான் இருக்கும், சீக்கிரம் வந்து தலை வச்சிரும். இதை குச்சி ஊனி மேலே எல் மேலே ஏற்றி கட்டணும். இப்படி தான் அப்பக்கோவை செடி வளர்க்கணும்.